Hi friends, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஷாப்பு வந்துருக்கக்கூடிய ஒரு ரெண்டு நியூ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா அந்த சஸ்திரபந்த வேல் ஆல்ரெடி நம்ம ஷாப்பில் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து அந்த சஸ்திரபந்த வேலுக்கு வந்து கீழே ஸ்டாண்ட் அட்டாச்மெண்ட்டோட இருக்கிறது வந்து வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவுமே வந்திருக்கு. அதோட சைஸ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக அந்த வீடியோவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இப்போது ட்ரெண்டிங்காக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடுப்பி நந்தா விளக்கு. ஸோ என்கொயரியில் ரீசெண்ட் டேஸில் நிறைய பேர் அந்த இமேஜஸும் அமைச்சு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் இன்றைக்கி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு ஸ்டில் ஒரு ரெண்டு டவுட் வந்து ரிப்பீட்டடாக இருக்குது என்கொயரியில். ஏன்னா அது ரிப்பீட்டடாக எனக்கு அந்த கொஷின்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட ஷாப் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ மெயினாக நிறையா பேர் நினச்சிட்டு இருக்கிறது சென்னையில் தான் நம்ம ஷாப் இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷா மெட்டல் ஷாப். அதுலேயுமே நிறையா பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க, கிருஷ்ணா மெட்டல் ஷாப்னு நினச்சிக்கிறீங்க. கிருஷ்ணா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கிருஷா மெட்டல் ஷாப். அதே மாதிரி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஸ்டீல் பிளான்ட் நியர்பையில் தான் நம்ம ஷாப் வந்து இருக்குது. நான் ஃபுல் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து வச்சுருக்கேன். ஸோ சென்னையில் நம்ம ஷாப் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பிரான்ச்சஸ் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு மாதிரியும் கேட்டிங்க. ஸோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. டேரெக்டாக ஒன்லி சேலத்துலேருந்து மட்டும்தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதே போல் வேறு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து உங்கள் ஷாப்பில் வந்து கொடுத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறதும் ஒரு சில ரிப்பீட்டடாக கேட்குறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான brass pooja ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய ஊதுபத்தி, சாம்பிராணி, ஈரசந்தனம், இது போல் மற்ற puja ப்ராடக்ட்ஸுமே வந்து நம்ம ஷாப்பில் வந்து கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை பற்றின எல்லா டீட்டெயிலான வீடியோஸும் நான் ஆல்ரெடி வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோஸோட லிங்க் எல்லாமே வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, அதோட சைஸ் அண்ட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த சஸ்திரபந்த வேல் தான். ஸோ ஆல்ரெடி இந்த ஸ்டாண்ட் அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த வேல் தான் வந்து கொடுத்துட்ருந்தோம், சஸ்திரபந்த வேல். ஸோ எழுத்துக்கள் எல்லாமே இதில் வந்து தெளிவாக இருக்கும். ஸோ இந்த சஸ்திரபந்த வேல் பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா தொழில் வளர்ச்சிக்காக தொழில் செய்யக்கூடிய இடங்களை வந்து இதை வச்சு பூஜை செய்வாங்க. ஸோ இது போல் வேல் வாங்கினீங்கன்னா நீங்கள் கீழே வந்து ஒரு பவுலுக்குள்ளே வச்சுட்டு பச்சரிசி இல்லைன்னா நெல் வந்து நம்ம உள்ளே வச்சுட்டு பூஜை செய்யலாம். So front and back view இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பேக் சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளைனாக தான் இருக்கும். அதே மாதிரி இது பியூர் பிராஸ் மெட்டீரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஸ்டாண்ட் அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த சஸ்திரபந்த வேலோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாக்டாக ஒரு 6.5 இன்ச்சஸ் போல் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இதோட ப்ரைஸ் உங்களுக்கு வந்து 730 ரூபா வரும். நல்லா வெயிட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேல். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சஸ்திரபந்த வேல்லே வந்து பார்த்திங்கன்னா கீழே பேஸில் உங்களுக்கு ஸ்டாண்ட் அட்டாச்மெண்ட்டோடு வரக்கூடியது. ஸோ இதுவுமே நல்லா ஹெவி வெயிட்டோடு இருக்கும். ஸோ எழுத்துக்களும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாகவே வந்து உங்களுக்கு இருக்கும். So front view, so back side view இதுதான். ஸோ இந்த ஸ்டாண்ட் அட்டாச்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய இந்த வேலோட ஹைட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7.9 இன்ச்சஸ், எக்ஸாக்டாக வந்து ஒரு 8 இன்ச்சஸ்க்கு ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு ஹெவி வெயிட்டோடு இருக்கக்கூடிய இந்த சஸ்திரபந்த வேல் வித் ஸ்டாண்ட் அட்டாச்மெண்ட்டோட இப்போ நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடுப்பி நந்தா விளக்கு தான். ஸோ இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு விளக்குன்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரீசன்ட் டேஸில் நிறைய பேர் இந்த விளக்கு தான் வந்து என்கொயரியில் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 4 சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு விளக்கோட ஹைட் மெஷர்மெண்ட் டேப்பில் வந்து மெஷர் பண்ணி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என் கையில் வச்சுருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா சைஸ் 1 உடுப்பி நந்தா விளக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நீங்கள் தனித்தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே இந்த தீபம் போடக்கூடிய எந்த பகுதியுமே நம்ம தனியாக கழட்டி எடுத்துடலாம். சென்டரில் கூடிய ஸ்டாண்டு, கீழே ஒரு பேஸு. ஸோ இது போல் தான் வரும். நம்ம தனித்தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். So back side view. So இந்த திரி போடக்கூடிய இந்த பகுதியும் நம்ம தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தா உங்களுக்கு ஒரு நந்தா விளக்கு ஒரு குட்டியாக ஒரு குத்து விளக்கு மாடல் மாதிரி இருக்கும். இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த பேஸ் வந்து பார்த்திங்கன்னா அது போல் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ இப்போ என் கையில் வச்சுருக்கிறது சைஸ் 1. காமிக்கக்கூடியது எல்லாமே வந்து பியூர் brass மெட்டீரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இந்த முதல் சைஸோட ஹைட் மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக ஒரு 4.5 இன்ச்சஸ் வரும் friends. Size 1 4.5 inches. So அதே போல் தான் சைஸ் 2 ஓட ஹைட் மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5.4 5.5 இன்ச்சஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ எல்லா விளக்குமே நீங்கள் வந்து தனித்தனியாக ரிமூவ் பண்ணுற மாதிரி மாடல் தான். சைஸ் 3, இது மூணாவது சைஸு. இதோட ஹைட் மெஷர்மெண்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரி வந்து ஒரு 6 இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாலாவது சைஸ். ஸோ விளக்கு எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்கும். ஸோ நாலாவது சைஸோட எக்ஸாக்ட் டேப் மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 6.5 இன்ச்சஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ் டேப் மெஷர்மெண்ட்டில். ஸோ வெயிட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் உங்களுக்கு 230 கிராம்லேருந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 290, 340 கிராம். லாஸ்ட்டு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 390 கிராம் போல் வரும். அதே மாதிரி இதோட ரேட்டு, சைஸ் 1ஓட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 360 ரூபா வரும். ஸோ ரெண்டாவது சைஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 480. மூணாவது சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 620. ஸோ நாலாவது சைஸ் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 850 ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆயில் கெப்பாசிட்டி எல்லாத்துலேயுமே வந்து அதிக அளவுலேயே வந்து பிடிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கக்கூடிய இந்த கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு தேவைப்படுதுன்னா வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பர் 8220937732 நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொரியர் மூலியமாக எல்லா ஏரியாவுக்கும் சேஃபாக வந்து நம்ம ப்ராடக்ட்டை சென்ட் பண்ணிடுவோம். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு தேவைப்படுதுன்னா வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.